ஆசிய கோப்பை 20 ஓவர் மட்டைப்பந்து போட்டியில் 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றது. டாக்காவில் நடைபெற்ற போட்டியில் ஐக்கிய அரபு அமீரக அணியுடன் பாகிஸ்தான் அணி மோதியது. முதலில் களமிறங்கிய ஐக்கிய அரபு அமீரக வீரர்கள் எதிரணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறினர். அன்வர் மட்டும் நிலைத்து நின்று ஆடி 130 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நிர்ணயித்தார். பின்னர் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி உமர் அக்பர், சோய்ப் மாலிக்கின் அபார ஆட்டத்தால் எளிதில் வெற்றி பெற்றது.
Six, the first one for Pakistan. Down the track, that's a great shot. Oh, he started with a full toss. There he goes again. That'll be it for Pakistan.
இதன் மூலம் இந்த தொடரில் முதல் வெற்றியை பாகிஸ்தான் அணி பதிவு செய்துள்ளது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இலங்கை அணியை இந்தியா எதிர்கொள்ள உள்ளது.